ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார், அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களே, ரோகிணியை பொறுத்த மட்டிலும் ரிஷபராசிக்குள்ளாக அமைகின்ற ஒரு முழு நட்சத்திரம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றங்களை வழங்குகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். இங்கே கொஞ்சம் கவனமாக இருங்க, அங்கே கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிற அளவெல்லாம் பெருசாக இந்த சனி பெயர்ஸில் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் இல்லை. இந்த இடம் நல்லா இருக்குது, இங்கேயும் கொஞ்சம் நீங்கள் உழைக்கலாமே, இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பூஸ்டப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளில் தான் பலன்கள் ரோகிணியை பொறுத்த மட்டிலும் உண்டு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வேலை, வருமானம் இது ரீதியாக நல்ல நகர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலை இல்லாத நபர்களுக்கும் வேலை கிடைக்கும். தொழில் இல்லாத தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சி தடைபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்திலையும் ப்ரமோஷன் கிடைக்கும். உடன் வேலை செய்து கொண்டிருந்தவர்களோடு வந்த பிரச்சனைகள் ஒழியும். ஆக ஒர்க்கும் கிடைக்கும், ஒர்க்கில் ப்ரமோஷனோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதுவும் கிடைக்கும். ஒர்க்கில் இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எல்லாம் வலுவிழந்துரும்.
நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் உயர்வதற்கான எல்லா அமைப்புகளும் உத்தியோகத்தில் கிடைச்சிரும். அதே போல் தொழில் தொடங்கணும், தொழில் தொடங்குறதுக்காக இவர்கிட்ட உதவி கேட்டிருந்தேன், அவர்கிட்ட கொஞ்சம் பண உதவி கேட்டிருந்தேன், எதுவும் இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கூட டக்கு டக்குன்னு இந்த காலகட்டத்தில் உதவிகள் கிடைச்சிரும். அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய தொழில் வளருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அந்த விதத்தில் இது ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இந்த காலகட்டம் ஒரு பெரிய ஆகச்சிறந்த காலகட்டம்னா உறுதியாக ஆகச்சிறந்த காலகட்டம். கையில் நல்ல காசு வருமானத்தை கொடுக்கும், பணப்புழக்கத்தை கொடுக்கும். ஆக உங்களுடைய வருமான ஓட்டம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழித்து தான் இந்த மாதிரி வரும். ஆக இப்போவே உங்கள் உழைப்பை அதிகப்படுத்துங்கள், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெறுங்கள். இது இது எப்படின்னா ஒரு ஒரு அற்புதமான வாய்ப்பு நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிறது போதுமானது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, சுப நிகழ்வுகள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். ஏங்க எனக்கு கல்யாணம் முடியாமல் இருக்குது, நான் வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் தான் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிங்க, கல்யாணம் முடிச்சிடும். ஏங்க கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு, பிள்ளை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு பிள்ளை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய உறவுகளோடு இருந்த அந்த கசப்புக்கள் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உறவு பிரச்சனைகள் குறைந்து உறவுகள் மேம்படுகின்ற காலகட்டம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில போயிட்டு இருந்த அந்த முட்டல்கள் மோதல்கள் எல்லாம் குறையும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அது பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த உறவுகள் வைஸ் என்ன பிரச்சனை இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்களே கூட விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போயிட மாட்டீங்க. விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு போயிட மாட்டீங்க. உங்களுக்கு உறவுகளுடைய அனுசரணையும் அன்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் தான் ஜாதகம் உண்டு அப்படிங்கிறத ரோகிணி நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், ரோகிணி நட்சத்திரக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு ஆகச்சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கம் ஃப்ளோ சூப்பராக இருக்கும். அதை வச்சு வேலை பார்த்தோ அல்லது தொழில் பார்த்தோ வருகின்ற வருமானத்தை வச்சு இந்த சொத்து வாங்குறது அல்லது எப்படி சொல்ல ஒரு கோல்டு வாங்கி வைக்கிறது அப்படின்னு கொஞ்சம் அசட்ஸை உருவாக்குறது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலம் இது. நீண்ட நாளாக பிளான்ங்க, இந்த இடத்துல வீடு வாங்கிடணும், இந்த சொத்தை வாங்கிடணும், இதை வாங்கிடணும், அதை வாங்கிடணும், அந்த எதை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இனிதே கிட்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான வாய்ப்புகளும் இனிதே கிட்டும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வருமான ரீதியாக ஒரு நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் பெற்று தருவது மாதிரியான ஒரு காலம் இது.
கடன் தொந்தரவுங்க, நீங்கள் வேற அதை பெற்றுவீங்க இதை பெற்றுவீங்க, நானே கடன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்று கடன் தொந்தரவு குறையும், இல்லை கடனை அடைப்பதற்கான பலம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் கடன் தொந்தரவுலேருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியாக அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சிகள் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். உறவுகள் மேம்படுகின்ற காலகட்டம், புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற காலகட்டம், திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற காலகட்டம், ஒன்றுக்கு மேற்பட்ட அமைப்புகளில் தொழில் செய்பவர்கள், பல் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல நகர்வும் வாடிக்கையாளரின் வரத்தும் அதிகரிக்கும். சரிங்களா? ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம், இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், திருமணம், குழந்தை, பொருளாதாரம், ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு, அதில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதுன்னு எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் உழைத்தால் போதுமானது. இப்போ இதை பார்த்துட்டோம், கோச்சாரம் உண்மையிலேயே பர்ஃபெக்டாக இருக்குது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த தசாபுக்தி அமைப்புகளும் நல்லபடியாக நடந்துச்சுன்னா நான் இப்போ உள்ள சொன்ன எல்லாத்த விடவும் இன்னுமே மேம்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடைபெறும். அதே போல் உயர்கல்வி தாமதமாகி தடைபட்டு கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஏதாவது தடைப்பட்ட தாம்பத்தியம் மற்றும் தடைப்பட்ட உயர்கல்வி, தடைப்பட்ட அறிவு சார்ந்த இயக்கம், தடைப்பட்டிருந்த வேலை, தடைப்பட்டிருந்த ஒரு சொத்து வாங்கிறதுக்கான அமைப்பு, தடைப்பட்டிருந்த தம்பதியர்கள் வாழ்க்கை உட்பட எல்லாமே தடைகள் விலகும். உங்களுடைய சோர்வுகள் விலகும். ஓப்பனாக சொல்லணும்னா எல்லாத்துலேயும் நல்லா இருப்பீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான எல்லா விதைகளும் இப்போ கிடைச்சிரும். வழக்கு தொந்தரவுகள் கூட முடிவுக்கு வந்துடும். பிரிவினை வழக்கும் போன, அதான் சொன்ன, தடைபட்டிருந்த தாம்பத்தியமும் தடைபட்டிருந்த தம்பதியர் வாழ்க்கையும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பெரிதாக கவனம் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. முன்ன பின்ன தெரியாத நபர்களுக்கு இந்த கொடுக்கல் வாங்கல் பண்ணுறதும், முன்பின் தெரியாமல் ப்ரிடிக்ஷனுக்காக எப்படி சொல்கிறதுங்க, ஒரு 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 நல்ல ஜோதிடரை பார்க்குறது, தொழில் ஆரம்பிக்கிறது, தொழில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது, நீங்கள் ஒரு ஒரு ஐடியாவை ஆல்ரெடி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் இப்போ ஜோதிடர்களை பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, ஆனாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி ஏற்கனவே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா போதும், அது நல்லா இருக்குன்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா போதும். இந்த காலம் கோச்சாரம் வெரி பர்ஃபெக்ட். தொழிலானாலும் குடும்பமானாலும் பொருளாதாரமானாலும் ஏன் இதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தா எல்லாவற்றிலுமே ஏற்றம். இங்கே குறை அங்கே குறைன்னு எதுவுமே சொல்கிற அளவு இல்லை. இந்த கொடுக்கல் வாங்கல் முன்பின் தெரியாதவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. மற்றபடி இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம், எல்லாவற்றிலும் மேன்மையுண்டு, நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.